ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம சந்திரா வந்து தீபா கார்த்தியோட ஃபோட்டோவை வந்து நம்ம சாமுண்டீஸ்வரிக்கிட்ட காமிச்சு பாருக்கா, இவன் ஏற்கனவே இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி இன்னைக்கு நம்ம ரேவதியை ஏமாற்றி நம்ம குடும்பத்தையும் ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்னதும் ரேவதி அந்த இடத்துல கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்காங்க. எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம சந்திரா வந்து பாத்தியாக்கா என்ன காரியம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னதும் இங்க பாரு சந்திரா, இங்க தேவையில்லாம வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காத அப்படின்னு ராஜராஜன் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல சந்திரா வந்து அக்கா உன்னை எல்லாரும் குழப்பி ஏமாத்திட்டு இருக்காங்கக்கா, இவனை நம்பாதீங்கக்கா, உன் மாப்பிள்ளை ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்னு போது எங்க தேவையில்லாம வார்த்தைகளை விட்டு பேசிட்டு இருக்காதீங்க, நான் ஒன்றும் ரேவதியை ஏமாத்த இல்லை, ரேவதி கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே நான் ரேவதி கிட்ட போய் எனக்கு கல்யாணமான விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் ரேவதி கழுத்துல நான் தாலி கட்டினேன் இல்லையான்னு ரேவதிட்டே கேளுங்க பார்க்கலாம் அப்படின்னு போதும் உடனே நம்ம கார்த்திக் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல நம்ம ரேவதி சுய நினைவுலேயே இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த டைம்ல மகேஷை நம்பிட்டு இருந்தாங்க இல்லையா, மகேஷ் நினைப்புல தான் இருந்துட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல நம்ம சந்திரா வந்து ரேவதி இதோ உன் புருஷன் சொல்றான் உன்கிட்ட சொன்னதா நிஜமா அப்படின்னதும் ரேவதி எதுவும் பேசாம அமைதியா அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. பாத்தியாக்கா பாத்தியா, இப்போ ரேவதி அவ புருஷன்னு விட்டு கொடுக்காம பேசிட்டு இருந்தா, ஆனா இப்போ ஒரு வார்த்தை கூட பேசாம அமைதியா நிக்கிறானா என்ன அர்த்தம்க்கா? கடைசியில ரேவதி கிட்ட சொன்னு எப்படி பொய் சொல்லிட்டு இருக்கான் உன் மாப்பிள்ளைன்னு பாத்தியாக்கா, உன்னை ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்னு போதும் இங்க பாரு தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, மாப்பிள்ளை ஒன்றும் என்னை ஏமாத்தெல்லாம் இல்லை, மாப்பிள்ளை ரேவதி கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே என்கிட்ட தீபாவுக்கும் அவருக்கும் கல்யாணம் நடந்த விஷயத்த சொல்லிட்டாரு அப்படின்னதும் சந்திராவுக்கு செம அதிர்ச்சி ஆகுது. ஐயையோ அப்போ நாம இவ்வளவு நேரம் முயற்சி பண்ணது எல்லாம் வெஸ்டா போயிடுச்சு அப்படின்னு அக்கா நீ என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு போதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி இங்க பாரு நான் ஒன்றும் பொய் சொல்லல, மாப்பிள்ளை ஆரம்பத்திலேயே என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு, எங்க இந்த விஷயம் ரேவதிக்கு தெரிஞ்சா தேவையில்லாம குழப்பங்கள் வரும்னு நான் தான் மூடி மறைச்சிட்டேன், அதனால இந்த விஷயத்தை இதோட விட்டுரு, இப்போ ரேவதி புருஷன்தான் என் மாப்பிள்ளை கார்த்திக், என் மாப்பிள்ளை ராஜா, புரியுதா அப்படின்னதோ அக்கா என்னக்கா கடைசியில நீயும் உன் மாப்பிள்ளைய தூக்கி பிடிக்கிறல அப்படின்னு போதும் இங்க பாரு சந்திரா அதான் சொல்லிட்டேன்ல, இப்போ மாப்பிள்ளை வந்து நம்ம குடும்பத்துல யாருக்கிட்டையும் சொல்லாம விட்டதான் பிரச்சனை, என்கிட்ட ஆரம்பத்திலேயே இந்த விஷயத்த சொல்லிட்டாரு, அதனால இத்தோட இந்த விஷயத்த விட்டுரு, இன்னைக்கு துர்காவோட நிச்சயதார்த்தம் அது நல்லபடியா நடக்கணும், அதே போல மாப்பிள்ளை சொல்ற மாதிரி கண்டிப்பா இந்த மைத்திலி இந்த நகையை எடுத்திருக்க மாட்டாங்க. யாரோ வேணும்னு இவங்க மேல திருட்டு பழி போடுறதுக்காகத்தான் நகை எடுத்து அவங்க பேக்ல வச்சிருக்க முடியும். இங்க பாருங்கம்மா, தேவையில்லாம என் தங்கச்சி உங்களை சந்தேகப்பட்டுட்டா. ஆனா கண்டிப்பா என் மாப்பிள்ளை கண்டுபிடிப்பாரு. உங்களை யாரோ வேணும்னு மாட்டி விடுறதுக்கு தான் உங்க பேக்ல நகையை வச்சிருக்காங்க. அதனால என் தங்கச்சிக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு போது, பரவாயில்ல மேடம், இவங்க நான் நகையை திருடிட்டேன்னு சொன்னதோ ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். அதே போல எங்க கார்த்திக் தம்பி ரொம்ப நல்லவர். அவர் உங்க பொண்ணுக்கு புருஷனாவும் உங்களுக்கு மாப்பிள்ளையாவும் கிடைக்க நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு போதும் உடனே சாமுண்டீஸ்வரி, சரி இதோட இந்த பிரச்சனையை விட்டுருங்க, முகூர்த்தத்துக்கு டைம் ஆச்சு, மாப்பிள்ளை இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிடுங்க. இங்க பாருமா ரேவதி, எல்லாம் நல்லதுக்குன்னே நினைச்சுக்கோ. அதனால வாங்க முதல்ல நாம துர்காவோட என்கேஜ்மெண்ட்டை பார்க்கலாம் அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகி கார்த்தி வந்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா, போடா போ, இந்த விஷயத்துல நீ எஸ்கேப் ஆகிருக்கலாம், ஆனா துர்கா கையில மோதிரம் போட போறது நாங்க பார்த்த மாப்பிள்ளை தான் அப்படின்னு அந்த இடத்துல ரொம்ப கேவலமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம நவீன வந்து லேடி கெட்டப்ல வந்து நம்ம கார்த்திக் வர சொல்லியிருப்பாங்க. ஸோ நவீனும் அந்த இடத்துல சுடிதார் போட்டு வந்திருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஹாய் ஆண்டி அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கிட்ட சொன்னதும், ஆமா நீங்க யாரு அப்படிங்கிறாங்க. ஆண்டி மாப்பிள்ளை மோதிரம் போறதுக்கு முன்னாடி நான் அஸ் அ ஃப்ரெண்டா என்னோட ஃப்ரெண்ட் துர்காவுக்கு இந்த ரிங்கை போட்டு விடலாமா அப்படின்னதும், ஆ தாராளமா போடுமா அப்படிங்கிறாங்க. உடனே நவீன் வந்து துர்கா கிட்ட ரிங்கை வந்து கொடுக்குறாங்க. இந்தா அப்படின்னது, என்ன இது அப்படின்னு போதும், ஐயோ துர்கா நான் தான் உன்னோட நவீன் அப்படின்னதும் துர்காவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நவீன் நீயா அப்படிங்கிறாங்க. ஆமா இங்க பாரு, பேரை சொல்லி காட்டி கொடுத்துறாத, இந்தா இந்த மோதிரத்தை நீ எனக்கு போடு, நான் உனக்கு இதை போடுறேன் அப்படின்னுட்டு நவீன் வந்து கியூட்டா துர்காவுக்கு மோதிரம் போட்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சரி ஆண்டி போட்டுட்டான் அப்படின்னு நவீன் சொன்னதும், சரிம்மா மாப்பிள்ளை வந்து மோதிரம் போடுங்க அப்படின்னு துர்காவுக்கு பார்த்த மாப்பிள்ளையும் சொன்னதும் துர்காவுக்கு பார்த்த மாப்பிள்ளையும் மோதிரம் போட்டு முடிச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்திக் வந்து செம்ம ஹாப்பியா அந்த இடத்துல நவீன் கூட பேசிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு நம்ம சந்திரா வராங்க. பாத்தியா நான் எப்படி ஜெயிச்சேன்னு பாத்தியா, நான் சொன்ன மாதிரியே எப்படி நான் பார்த்த மாப்பிள்ளையே நாங்க பார்த்த மாப்பிள்ளையே மோதிரம் போட வச்சுட்டேன், இப்போ வாச்சு ஒத்துக்கிறியாடா, போ போய் நீ தாராஜ சேதுபதியோட பேர் என்ன சொல்லுடா அப்படின்னதும் உடனே கார்த்திக் நக்கலா வந்து சிரிக்கிறாங்க. என்னடா சிரிக்கிற, என்னது நீங்க ஜெயிச்சிட்டீங்களா, நல்லா சொல்றீங்களே, இங்க பாருங்க துர்காவுக்கு நான் சொன்ன மாதிரி மோதிரம் ஃபர்ஸ்ட் போட்டது நவீன் தான் அப்படின்னதும், என்னடா சொல்ற, ஆமா நவீன் தான் இங்க வரலையே, என்ன என்ன ஏமாத்தாலான்னு பாக்குறியா அப்படின்னதும், ஏங்க நான் உங்களை ஏமாத்த போறேன், நவீன் தான் போட்டான் நம்பலையா அப்படிங்கிறாங்க. இதோ அவன் தான் நவீன் அப்படின்னு நம்ம நவீனை வந்து காமிச்சதும், எனது இவன் நவீனா, பொம்பளை பார்த்து நவீன்னு சொல்ற, யாரு பொம்பளை அப்படின்னுட்டு தொப்பா முடியை எடுத்து நவீன் வந்து காமிச்சு சிரிக்கிறாங்க. பார்த்தா அது நவீன் தான். இதை பார்த்து நம்ம சந்திராவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அட பாவி, நீ சைலண்டா இருக்கும்போதே நினைச்சேன்டா ஏதோ தில்லாலங்கடி வேலை பார்த்துருப்பேன்னு. ஆனா நீ இவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலை பார்ப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு இப்படி ஏமாத்தி என்ன தோற்கடிச்சிட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சந்திரா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அப்படின்னா நான் தூக்கி வச்சிருக்கிறது யாரடா கடத்தி வச்சிருக்கேன்? நீங்களே உங்க ஆட்களுக்கு ஃபோன் போட்டு கேளுங்க அப்படின்னதும் உடனே சந்திரா, நீங்க அந்த நவீனை தூக்குனதா சொன்னீங்கல்ல, அவனை போட்டோ பிடிச்சி அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தா நவீனுக்கு பதிலாக மயிலை தான் தூக்கியிருக்காங்க. ஸோ மயிலை போட்டு அடிடினா அடிச்சு ஒரு தூண்ல கட்டி வச்சிருப்பாங்க. அப்போ மயில் ரொம்ப களைப்பா இருந்துட்டு இருக்காங்க. அடை தண்ணியாச்சும் கொடுங்கடா அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. உடனே சந்திராவோட ஆளும் மயிலை வந்து போட்டோ பிடிச்சி நம்ம சந்திராவுக்கு அனுப்பி விடுறாங்க. ஸோ அந்த போட்டோவை பார்த்த சந்திராவுக்கு தூக்கி வாரி போட்டுறது, ஐயோ மயிலை வந்து கடத்திருக்காங்களே அப்படின்னு. இதை பார்த்த நம்ம கார்த்தியும் நவீனும் நக்கலா சிரிக்கிறாங்க. ஸோ செம ஆப்பு வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம் சந்திராவுக்கு. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட தீபா கல்யாணத்தை பற்றி கார்த்திக் சொல்லியிருக்கவே மாட்டாங்க. ஆனால் கார்த்தியை வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக அந்த இடத்துல விட்டு கொடுக்காம சாமுண்டீஸ்வரி தனக்கிட்ட சொன்னதா போய் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி ஒரு பெஸ்ட்டான அத்தனையே சொல்லலாம். வாங்க.